சுவையான மற்றும் மென்மையான இடியப்பம் செய்வதற்கான எளிய செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, வறுத்த இடியப்ப மாவு இரண்டு கப், தண்ணீர் மூன்று முதல் மூன்றரை கப் வரை தேவைக்கேற்ப, நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இரண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. செய்முறை விளக்கம். ஒன்று. தண்ணீரை கொதிக்க வைத்தல். முதலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு மற்றும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். தண்ணீர் சலசலவென தளதளவென்று கொதிப்பது மிக முக்கியம். இரண்டு. மாவு பிசைதல். ஒரு அகலமான பாத்திரத்தில் அரிசி மாவை எடுத்துக்கொள்ளவும். கொதிக்கும் தண்ணீரை சிறிது சிறிதாக மாவில் ஊற்றி ஒரு கரண்டியால் கிளறவும். கை பொறுக்கும் சூடு வந்தவுடன் கையில் சிறிதளவு எண்ணெய் தடவிக்கொண்டு மாவை மென்மையாக பிசையவும். மாவு மிகவும் இறுக்கமாகவும் இல்லாமல் அதே சமயம் தண்ணீராகவும் இல்லாமல் மென்மையாக இருக்க வேண்டும். மூன்று. அச்சில் நிரப்புதல். இடியப்ப உரலில் அல்லது அச்சில் உட்புறம் சிறிதளவு எண்ணெய் தடவி பிசைந்து வைத்துள்ள மாவின் ஒரு பகுதியை உருட்டி உள்ளே போடவும். நான்கு. பிழிதல். இடிலி தட்டு அல்லது இடியப்பத் தட்டில் லேசாக எண்ணெய் தடவி அதன் மேல் மாவினை வட்ட வடிவில் பிழியவும். ஐந்து. வேக வைத்தல். இடிலி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சூடானதும் பிழிந்து வைத்துள்ள தட்டுகளை உள்ளே வைத்து மூடிவிடவும். மிதமான தீயில் ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் வரை வேக வைக்கவும். ஆறு. பரிமாறுதல். மாவு கையில் ஒட்டாமல் வந்தால் இடியப்பம் வெந்துவிட்டது என்று அர்த்தம். சூடாக எடுத்து ஒரு தட்டில் மாற்றவும். குறிப்பு: இடியப்பத்திற்கு தொட்டுக்கொள்ள தேங்காய்ப்பால், ஆட்டுக்கால் பாயா அல்லது சொதி மிகச்சிறந்த காம்பினேஷன் ஆகும்.